ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். இதனால் முக்கிய முடிவுகளை எளிதில் எடுக்க முடியும். உங்களின் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையால் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். புதிதாக உங்களின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். தொழில் மற்றும் பணியிடம். பணியிடத்தில் நீங்கள் ஒரு முக்கிய முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் திறமைகள் மற்றும் செயல்திறன் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் ஏற்க வாய்ப்பு உள்ளது. தொழில் முனைவாளர்களுக்கு புதிய கூட்டாளிகள் அல்லது வாடிக்கையாளர்கள் சந்திக்க வாய்ப்புண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து செய்ய இது சிறந்த நாள். வேலை தேடும் தனுசு ராசிக்காரர்கள் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். நிதி நிலை. நிதி நிலை நல்ல முன்னேற்றம் காணும். வருமானத்தை பெருக்கிக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கலாம். பழைய கடன்களை அடைத்தல் அல்லது புதிய முதலீடுகளை ஆராய்வது நல்ல முடிவுகளை தரும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். நீங்கள் செய்த முதலீடுகள் நன்மையைத் தரும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் இன்று சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். வீட்டு சச்சரவுகள் இருந்தால் அதை சமரசமாக தீர்க்க முயற்சி செய்யுங்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியைத் தரும். உங்கள் பெரியவர்களின் ஆலோசனைகளை கவனிக்கவும், அது நல்ல முடிவுகளைத் தரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் மேம்படும் நாள். சீரான உணவுப் பழக்கங்கள் மற்றும் போதிய ஓய்வு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் தரும். மன அழுத்தம் இருந்தால் தியானம் மற்றும் யோகா போன்றவற்றில் ஈடுபடுங்கள். நீர்ச்சத்தை அதிகரித்து உடல் நலத்தை மேம்படுத்தவும். பஞ்சாங்க விவரங்கள். திதி துவிதியை பிற்பகல் 9:52 வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் 11:09 வரை, பின்னர் உத்திரம். யோகம் அதிகண்டம் முற்பகல் 7:20 வரை, பின்னர் சுகர்மம். கரணம் சைதுளை முற்பகல் 9:03 வரை, பின்னர் கரசை. இன்றைய ராகு காலம் காலை 10:56 முதல் மதியம் 12:23 வரை உள்ளது. வெல்லம் எடுத்துச் செல்லுவது சிறந்த பரிகாரம்.